அபிமன்யுவும் உத்திரையும் ஒரு அழகான காதல் ஜோடிங்க. அது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆஹ் இப்ப இந்த கதையை பார்க்கும்போது நமக்கு இன்னும் அதிகமாவே அது புலப்படுது. ஒரு தடவை அபிமன்யுவோட வீட்டுக்கு ஒரு முனிவர் வந்து வராரு. அப்ப அபிமன்யு வீட்டுல இல்ல. உத்திரை வந்து அந்த முனிவரை அன்பா உபசரிச்சு அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. அவங்க அது அதனால அந்த மகிழ்ந்த அந்த முனிவர் வந்து நம்மளோட உத்திரைக்கு ஒரு கண்ணாடிய வந்து பிரசண்டா கொடுக்கறாரு, அதாவது அன்பளிப்பா கொடுக்கறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கண்ணாடியில வந்து உன்னுடைய முகம் வந்து தெரியாது, உனக்கு யாரு அன்புக்குரியவங்களோ இல்ல நீ யார் மேல பாசமா இருக்கீங்களோ அவங்களுடைய முகம்தான் தெரியும் அப்படின்னு இந்த ஒரு வித்தியாசமான கண்ணாடிய பரிசா கொடுக்கறாரு. உடனே நம்மளுடைய உத்திரையும் என்ன பண்றாங்க, அதை ஆசையா வந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. இப்ப அந்த கண்ணாடியில யார் தெரியுறாங்க அப்படின்னா அபிமன்யு தான் தெரியுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அபிமன்யு வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா உத்திரை வந்து நடந்ததை சொல்றாங்க. உடனே அபிமன்யு அந்த கண்ணாடியில வந்து பாக்குறாரு. அதுல வந்து அவருக்கு வந்து உத்திரை தான் தெரியுறாங்க. அதாவது ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து எவ்வளவு அன்பா இருக்காங்க அப்படிங்கறத அந்த கண்ணாடியே வந்து சொல்லுது. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்ப நம்மளுடைய கிருஷ்ணர் அந்த இடத்துக்கு வராரு. இப்ப கிருஷ்ணர் வந்ததும் என்ன வித்தியாசமா ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனையும் ஆஹ் அபிமன்யு வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. இப்ப கிருஷ்ணர் கிட்ட அந்த கண்ணாடியை கொடுத்து, கிருஷ்ணா நீங்க வந்து ஆஹ் இந்த கண்ணாடியை வந்து பாருங்க மாமா, இந்த கண்ணாடியை மா- பாருங்க, இந்த கண்ணாடியில பாத்தீங்கன்னா உங்களோட அன்புக்குரிய அத்தை யாரு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடும். அது பாமாவா இல்ல ருக்மணியா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட கொடுக்குறாரு. இப்ப அபிமன்யுவோ ஆஹ் வந்து கொடுத்த உடனேயும் கிருஷ்ணர் வந்து அதை வாங்குறாரு. ஆனா இப்ப பாமா வரலாம், இல்ல ருக்மணியும் வரலாம், இல்லையா யாராவது ஒருத்தர் வரலாம். ஆனா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா கண்டிப்பா கிருஷ்ணர் வந்து மாட்டிப்பாரு. சோ அதனால அவர் என்ன பண்றாருன்னா அவர் என்ன பண்றாருன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை வாங்கி பாக்குறாரு. இப்ப அந்த கண்ணாடியில யார் தெ- தெரியுறாங்க அப்படின்னா நம்மளுடைய சகுனி தான் தெரிகிறாரா. இதை பார்த்ததும் அபிமன்யுக்கும் ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்ன மாமா உங்களோட அன்புக்குரியவர் அப்ப இந்த சகுனியா, சகுனியவா நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே கிருஷ்ணர் வந்து சொன்னாராம், சகுனி வந்து தூங்கும் போது கூட என்னை எப்படி கொல்றது, என்ன என்கிட்ட இருந்து எப்படி வந்து கௌரவர்களை காப்பாத்துறது, என்னை எப்படி சிக்க வைக்கிறது அப்படின்னு நிதமும் என்னுடைய நினைப்பாவே வந்து இருக்காரு. என்னுடைய பக்தர்கள் கூட ஏதோ ஒரு ஆஹ் வேண்டுதல் நடக்கணும், அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் நடக்கணும்னு தான் ஆஹ் என்னை வந்து நினைப்பாங்க. ஆனா சகுனி வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காரு. அதனால நானும் அவரை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவருடைய தந்திரம் அடுத்து என்னவா இருக்கும், அவர் அதை எப்படி நம்ம முறியடிக்கணும், பாண்டவர்களுக்கு அவங்க அவளால தீங்கு இழைக்காம எப்படி காப்பாத்துறது, அந்த மாதிரி நானும் அவரை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனாலதான் இந்த கண்ணாடியில அவர் தெரிகிறாரு. ஒருவேளை என்னுடைய அன்புக்குரியவர் சகுனி தான் போல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டாங்களாம். இந்த நிகழ்வு மகாபாரதத்துல நடந்திருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.